அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலை பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாள் அகிலத்தின் அன்பான சொந்தங்கள் அனைவருக்கும் தை திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொளிக்குள் செல்லலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்த வரைவு மிகவும் நெருக்கமாகி விட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் அது வரவேற்கத்தக்க விடயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கவுதிப்படை நடத்திய தொடர் தாக்குதலால் இஸ்ரேலில் மீண்டும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு சிவப்பு எச்சரிக்கை எழுப்பப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் இராணுவத்திற்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக உலக போரியல் ஆய்வு நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசா போர் நிறுத்தம் அதன் இறுதி கட்டத்தை நெருங்கியிருப்பதாக கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் அல் அன்சாரி அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் பேச்சுவார்த்தைகளின் உள்ளடக்கங்கள், அந்த வரைவில் மேற்கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் குறித்து ஊடகங்களுக்கு தெரிவிக்க மறுத்துவிட்டாலும் கூட அனைத்து முக்கிய பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் இஸ்ரேலினுடைய தரப்பிலும் ஹமாஸினுடைய தரப்பிலும் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் எந்த நேரத்திலும் இல்லாத வகையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு மிக அண்மித்து நாங்கள் இருக்கின்றோம். எந்த நேரத்திலும் இன்று அல்லது நாளை, நாளை மறுதினம் எப்போது வேண்டுமானாலும் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையான செய்தியை கத்தார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே செய்தியை இன்று அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதரும் வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் ஜாக் லூ காசா போர் நிறுத்தம் குறித்து ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு சாத்தியமான போர் நிறுத்தம் மிக நெருக்கமான வகையில் இருக்கின்றது, கடந்த பேச்சுவார்த்தைகள் இல்லாத அளவுக்கு மிக நெருக்கமான ஒரு சூழல் இந்த பேச்சுவார்த்தைகள் காணப்படுகின்றது. இஸ்ரேலுக்குள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக எதிர்ப்புகள் காணப்பட்டாலும் கூட பரந்த அளவிலான ஆதரவு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு காணப்படுகின்றது. குறிப்பாக பணைய கைதிகளின் விடுதலை கோரி அங்கு மிக பெரும் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அங்கிருக்கும் சிவில் சமூகம், மனித உரிமை அமைப்புகளும் இந்த ஒப்பந்தத்திற்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக இந்த ஒப்பந்தம் இரண்டு மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முதலாவது கட்டம் மிக மிக நெருக்கமானது, இன்று அல்லது நாளை ஆண்டு சொல்லும் அளவுக்கு நெருங்கி இருக்கின்றோம் என்று ஒரு நம்பிக்கையான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல பணைய கைதிகளின் விடுதலை கோரி நீண்ட நாட்களாக போராடி வரக்கூடிய இஸ்ரேலின் உடைய பணைய கைதிகளின் உறவினர்கள், ஏனெனில் காசாவில் அவர்களுடைய உறவினர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை மீட்பதற்காக காசாவில் ஒரு சமாதான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கோரிக்கையை முன்வைத்து அவர்களுடைய உறவினர்கள் மிகப்பெரிய அளவு போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். டெல் அவிவில், ஜெருசலேம் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் அங்கே நடைபெற்று வந்தது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னமும் அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு வருடத்தை கடந்தும் அங்கு போராடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் என்ற ஒரு உருக்கமான கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய அரசியல்வாதிகள், ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு தீங்கு விளைவிப்பதை தவிர்க்குமாறும், இந்த பே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குழப்புமாறு அல்லது காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான விடயங்களில் பேச்சுவார்த்தைகளில் பின்னடைவை ஏற்படுத்தும் எந்த ஒரு செய்திகளையும் நீங்கள் வெளியிட வேண்டாம் என ஊடகங்களுக்கும் நெசட் உறுப்பினர்கள் மற்றும் பொது அமைப்புகளினுடைய தலைவர்கள் போன்றவர்களுக்கு ஒரு உருக்கமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அங்கு பணைய கைதிகளின் விடுதலை என்பது அந்த உறவினர்களுக்கு மிக முக்கியமானது. ஆனால் நெதன்யாகுவுக்கும் அங்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அவர்களுடைய அரசியல் நலன் தான் அங்கு முக்கியமே தவிர அவர்களுக்கு பாலஸ்தீனர்களின் நலன் முக்கியம் கிடையாது, இஸ்ரேல் பணைய கைதிகளின் நலன் முக்கியம் கிடையாது. தங்களுடைய சொந்த லாபங்களுக்காக அங்கு காசாவில் போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை பல உதாரணங்களுடன் நாங்கள் ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் பணைய கைதிகளின் உறவினர்கள் எப்படியாவது எங்களுடைய உறவினர்களை விடுதலை செய்து தாருங்கள், காசாவில் போரை உடனடியாக நிறுத்துங்கள், கமாசுடன் ஒப்பந்தம் செய்யுங்கள், இதை மறுதளிக்கக்கூடிய அல்லது இதற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு செய்திகளையும் வெளியிடாதீர்கள் என அரசியல்வாதிகளுக்கும் ஊடகங்களுக்கும் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். உயிருள்ளவர்களின் மறுவாழ்வுக்காகவும் இறைந்தவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் முறையான அடக்கத்திற்காகவும் இறுதி வரை அனைத்து கைதிகளையும் திருப்பி அனுப்புவதை உறுதி செய்யும் விரிவான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இதை குழப்பியடிக்க வேண்டாம் என்பது மிக முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் ஊடகங்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி தங்களுடைய நலனுக்காக குட்டையை குழப்பி அதில் குளிர்காயக்கூடிய பல சந்தர்ப்பங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த கோரிக்கை என்பது நிச்சயமாக அவர்கள் முன்வைத்த கோரிக்கையை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலரும் அங்கு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். எங்களுடைய கருத்துக்களும் எது எப்படியாக இருப்பினும் காசாவில் போர் நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீனர்களுடைய மண்ணில் அமைதி நிலவ வேண்டும், இஸ்ரேலிய பணைய கைதிகள் அவர்களுடைய உறவினர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும், யுத்தங்கள் அற்ற ஒரு அமைதியான பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும், அங்கே பாலஸ்தீன மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. அதற்கு இந்த ஒப்பந்தங்கள் அடிக்கோடிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த இனப்படுகொலை வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கியூபா அதிகாரபூர்வமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி கோர்ட்டில் இஸ்ரேலுக்கு எதிரான குற்றவியல் வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தென்னாப்பிரிக்கர்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இதில் எங்களையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பை தற்போது கியூபா விடுத்திருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக கியூபாவும் தென்னாப்பிரிக்காவுடன் களமிறங்கி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினமும் இன்றைய தினமும் ஏறக்குறைய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் இஸ்ரேலுக்குள் மூன்று தாக்குதல்களை ஹவுதிப்படை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலின் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது.
பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ட்ரோன்களை கொண்டு இரண்டு தாக்குதலை நடத்திய ஹவுதிகள் மூன்றாவது தாக்குதல்களை கெப்பசோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி நடத்தியிருப்பதாகவும் இதன் காரணமாக பத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருப்பதுடன் இஸ்ரேலிய வீடுகள் பலவும் சேதமடைந்திருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதலாவது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் ட்ரோன் தாக்குதல்களை இஸ்ரேலிய ஐடிஎஃப் முறியடித்தாலும் கூட மூன்றாவது கெப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல் நேரடியாக இஸ்ரேலுக்குள் கெப்பசோனிக் ஏவுகணைகள் பாய்ந்து சென்று தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த கெப்பசோனிக் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் இடைமறித்து விட்டார்கள் என ஐடிஎஃப் தெரிவித்தாலும் கூட சுயாதீன ஊடகங்கள் கெப்பசோனிக் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்பட்டுள்ளது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதேபோல ஹவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளரும் கேப்பசோனிக் ஏவுகணைகள் துல்லியமாக இலக்கை தாக்கி சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அடுத்து அமெரிக்காவின் கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டுத்தீக்கு புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது ஏற்பட்ட பட்டாசு வெடிப்பு மற்றும் தீ விபத்து போன்றனவே காரணமாக இருக்கலாம் என செயற்கைக்கோள் தரவுகளை முன்வைத்து முதற்கட்ட விசாரணைகளில் செய்திகள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக பாலிசேட்ஸில் ஏற்பட்ட ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக காட்டுத்தீ ஆரம்பித்திருப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து அங்கிருந்த வறண்ட காலநிலை அடுக்கடுக்காக பற்றி எரிய செய்து மிகப்பெரிய தீயாக மாறியிருக்கலாம் என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். சாண்டா மோனிகா மலைகளின் டெம்ஸ்கல் ரிச் பகுதியில் ஏற்பட்ட முந்தைய தீ விபத்தில் தீக்காய வடிவில் பாலிசேட் தீ விபத்து ஏற்பட்டதாக செயற்கைக்கோள் படங்கள் கண்டறிந்திருக்கின்றன. ஏற்கனவே ஒரு சிலரின் உடைய அலட்சியத்தினால் அல்லது கவனக்குறைவினால் பட்டாசுகளை கொளுத்தி காட்டு பக்கத்தில் வீசி இருக்கின்றார்கள் அல்லது காடுகளை அண்டி இருக்கக்கூடிய ஆடம்பர விடுதிகளில் கொண்டாட்டங்களை மேற்கொண்டவர்கள் இந்த தீ காரணமாக மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் இன்று காட்டுத்தீ குறித்த செய்தியில் மிகப்பெரிய காட்டுத்தீயை தொடர்ந்து சாத்தியமான வளர்ச்சி திட்டங்களுக்காக டொனால்ட் ட்ரம்ப் லாஸ் ஏஞ்சல்ஸை தீயால் சேதமடைந்த பகுதிகளை பாரிய குண்டு தாக்குதல் அல்லது யுத்தத்திற்குள்ளான பகுதிகளுடன் ஒப்பிட்டு நாங்கள் காரியங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது என குறிப்பிட்டிருக்கின்றார். காட்டுத்தீ மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆயிரக்கணக்கான வீடுகள் இழக்கப்பட்டிருக்கின்றன, இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உள்ளூர் அதிகாரிகள் தீயை கையாண்ட விதத்தை ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் விமர்சித்திருக்கின்றார். ஆனால் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டாலும் அவரின் காலத்திலும் இயற்கை அழிவுகள் ஏற்பட்டால் அதை எவ்வாறு அவர் சமாளிக்கப் போகின்றார் என்பது மிக பெரும் கேள்விக்குறி. இந்த இயற்கை அனர்த்தத்திலே பொதுவாக அதிகாரிகளை மட்டும் குற்றம் சுமத்திவிட முடியாது. அதை மீறி இயற்கையின் உடைய பேரழிவு அல்லது இயற்கையின் உடைய சக்திக்கு முன்னால் மனித சக்திகள் ஸ்தம்பித்து விடுகின்றன என்பதைத்தான் அமெரிக்காவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் ஏற்படக்கூடிய சுனாமியாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், காட்டுத்தீயாக இருக்கலாம். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மனிதனை மிஞ்சிய ஒரு இயற்கையின் உடைய சக்தி, மனிதன் இயற்கையை மிஞ்சும் போது அல்லது மனிதனுடைய அட்டூழியங்கள் எல்லை கடந்து செல்லும் போது இயற்கை கொந்தளிக்கும் என்று அனைத்து மதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படியான ஒரு கொந்தளிப்பாக கூட இது இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அங்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான மேல் கட்டுமான பணிகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது என்பதை ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து உக்ரைனின் உடைய ஒரு நடவடிக்கை நேட்டோ நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனிய இராணுவம் ஐரோப்பாவுக்கு எரிவாயு விநியோகிக்கும் ஒரு முக்கியமான குழாய் வழியை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கிடையே இந்த தாக்குதல் கண்டம் முழுவதும் இயற்கை எரிவாயு விலைகளில் குறிப்பிடத்தக்க உயர்வுக்கு வழிவகுப்பது மட்டுமல்ல, மிகப்பெரிய எரிவாயு தட்டுப்பாட்டை ஏற்படுத்திவிடும் என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே நோர்ட் ஸ்ட்ரீம் பைப்லைனை சேதப்படுத்தியதன் ஊடாக ரஷ்யாவிலிருந்து ஜெர்மனி வழியாக ஐரோப்பாவுக்கு செல்லும் எரிவாயு சப்ளையை மிகப்பெரிய ஒரு தடை செய்ய நடவடிக்கையை உக்ரைனியர்கள் மேற்கொண்டார்கள். தற்போது மீண்டும் ஐரோப்பாவுக்கு எரிவாயு விநியோகிக்கும் மிக முக்கியமான தடங்களை குறிவைத்திருப்பதாகவும் அந்த தாக்குதல்கள் ஒரு மயிரலையில் தப்பித்திருப்பதால் ஐரோப்பாவுக்கான எரிவாயு சப்ளையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் தகர்க்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் உக்ரைன் படைகள் ஐரோப்பாவுக்கு செல்லும் எரிவாயுகளை குறிவைத்திருப்பது நிச்சயமாக ஒரு உலக நாடுகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவது அல்லது ஐரோப்பா முழுவதும் பெரும் நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய விடயம் என உக்ரைனுக்கு எதிரான பல்வேறுபட்ட செய்திகளை இன்று ஐரோப்பிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல உலகளாவிய ஃபயர் பவரின், அதாவது இராணுவம் சார்ந்த விடயங்களை வெளியிட்டு வரக்கூடிய ஃபயர் பவரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரவரிசையில் உக்ரைன் இராணுவம் பதினெட்டாவது இடத்திலிருந்து இருபதாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பதினெட்டாவது இடத்தில் இருந்த உக்ரைன் இராணுவம் தற்போது இருபதாவது இடத்திற்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மேற்கத்திய நாடுகளின் மிகப்பெரிய உதவி, நேட்டோவின் உதவி, அமெரிக்காவின் உதவி அவர்களுக்கு இருந்த போதிலும் கூட உக்ரைனின் உடைய மிக கடுமையான போர் வீரர்களினுடைய இழப்பு, உபகரணங்களினுடைய இழப்பு, மனிதவள பற்றாக்குறை மற்றும் இராணுவத்திற்கு ஏற்பட்ட ஊழல் விமர்சனங்கள் போன்றவற்றினால் உக்ரைன் இராணுவம் இந்த போரில் இருந்த நிலையை விட பின்னுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யா தன்னுடைய இராணுவ வலிமையை மீண்டும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உலகளவில் இரண்டாவது இடத்தில் மீண்டும் ரஷ்ய இராணுவம் இடம் பிடித்திருக்கின்றது. தற்போதைய மோதலில் மூலோபாய நன்மைகளை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஃபயர் பவரினுடைய தரவரிசையில் உக்ரைன் பின்னடைவை சந்தித்திருப்பது நிச்சயமாக ரஷ்யாவுக்கு சாதகமான உக்ரைன் படைகள் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தை உலகத்துக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.